ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவுருளை வனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் எழுபத்தி ஒன்று ஆனந்த பிரிவு என்ற தலைப்பில் இரண்டாவது கன்னியில் சாதி மதம் சமயம் சங்கற்பம் விகற்பம் எல்லாம் தவிர்த்து போக ஆதி நடம் புரிகின்றான் அருஜோதி எனக்களித்தான் அந்தோ அந்தோ என இக்கன்னியை பதிவு செய்கின்றார். நம் ஐயா ஞான சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சிறுவிண்ணப்பத்தில் ஒரே கடவுளாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் ஆண்டவரிடம் விண்ணப்பம் செய்யும் போதே எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி அதாவது பன்னிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொன்று எழுபத்தி ஒன்று பெருமான் திருவாய் திருமலர்ந்து அருளிய உண்மை பத்திரிகையில் எக்காலத்தும் அதாவது கற்பம் பலபல கலியினும் அழிவுறா விளங்கக்கூடியது தயவு நெறி. சுத்த சன்மார்க்கத்தின் தூய நெறி தூய அறிவு நெறி பாதையாகிய ஒளி மார்க்கத்தின் அறிவு மார்க்கத்தின் முக்கிய தடையலாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அடைய அதாவது ஸ்பீட் பிரேக்காக உள்ள சாதி சா என்ற மூணாவது மெய்யெழுத்து சிகரமாகி அதுவே அகரமாகி அதுவே உள்ளொளியாய் தா எனும் ஏழாம் நிலையில் மெய்யான உடம்பில் முன் நிலை நின்று ஒரே நிலையாகி தகர மெய்யான உடம்பில் மெய்யாக எல்லா உயிரிலும் உயிருள் யாம் எம்முள் உயிராக உள்ளதை உணர்ந்து நம் அப்பா ஏழாம் நிலையை உள்ளதை உணர்ந்து உயிரெல்லாம் ஒரு நீ நடம் திருநடம் புரியும் ஒரு திருப்பொது என அறிந்து ஞான பூரண ஆகாயம் என பொதுவை அறிய, எவ்வுயிரையும் பொது என கண்டு இறங்கி உபகாரம் செய்ய, எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி கருணை ஒன்றே வடிவாகி எவ்வுயிரும் தம்முயிர் போல் கண்டு ஞான தெளிவு அடைய சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையை வலியுறுத்தி எல்லா உயிருக்கும் இறைவாக எல்லா உயிருக்கும் இறைவன் பொதுவாக புருவமத்தியில் உள்ளார். அவரே அந்த உயிரின் முதல் துன்பமாகிய பசியை உபகாரக் கருவியாக வழங்கியுள்ளார். சி இறைவன் தன் அருள் ஒளியை அவரவர் செயலுக்கு ஏற்ப பற்றி எரிய வயிற்றில் நெருப்பாக வைத்துள்ளார். இலர் பலராகிய காரணம் நோற்பர் சிலர் நோலாதர் பலர் என்பார் திருவள்ளுவ தேவர். அறம் செய்தவன் பொருள் பெற்று இன்பமாக வாழ்கிறான், செய்யாதவன் துன்பமடைகிறான். இருந்தாலும் அவன் உள் நான் உள்ளதால் ஆன்மா ஒன்று என்ற உணர்வுடன் அவனுடைய பரவ உபகாரச்சலாகிய பசியை நீ நீக்க உனக்கு உபகார சக்தியாகிய பா எனும் ஒன்பதாம் நிலை மெய்யெழுத்தாகிய நவநிலை புதிய பாதையில் ஒன்பதாயிரம் அருள் கூட்டி கடவுள் நிறையறிந்து அம்மா அம்மயமாவாய் என உணர்த்தியதால் எட்டா நிலையில் உள்ள இறைவன் தன் உள் எட்டு மிடமாகிய ஆன்மாவில் எட்டி பிடித்து கூறுகிறார் ஜாதி தடை என. திருவள்ளுவ தேவர் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு வா செய்தொழில் வேற்றுமையான் என்றார். இந்த ஜாதி எனக்கு என குழந்தை பிறக்க தனியாக மருத்துவமனை உள்ளதா என்றால் இல்லை. ஆனால் இன்று சுத்த சன்மார்க்க பெருநெறி ஒழுக்கம் விளங்கும். இது கடவுள் சம்மதம். பல வகைப்பட்ட சமய பேதங்களும் சாத்திர பேதங்களும் சாதி பேதங்களும் ஆச்சார பேதங்களும் ஒளியும் என்கின்றார் பெருமான். அதனால்தான் தன் இறை அக அனுபவத்தில் சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெருஞ்சோதி எனவும், சாதியும் மதமும் சமயம் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி எனவும் பல ஆய்வுகள் செய்து தெளிவாக கூறுகிறார். நாம் அடைய வேண்டியது கடவுள் தயவு. அதை பெற அருள் வேண்டும். அருளை பெற ஜீவகாருண்யம் செய்ய வேண்டும். அப்போ ஒருமை உணர்வு வந்தால் பேதம் நீங்கி செயல்பட்டால் கண் தயவாகி கல்லாய மனம் கரைந்து உயிரில் பேதமற்று உயிருணர்வு பெற்று ஆன்மா நெகிழும் உருகும் கரையும் கண்ணீர் பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் இந்த ஆன்மா அந்த ஆன்மாவுக்காக பழைய உரிமை பாராட்டி விண்ணப்பம் செய்யும் இறைவனிடம். பெருமானை பொறுத்தவரை மனித தேகம் மற்ற தேகங்களுக்கும் மனித தேகங்கம் தேகம் மற்ற தேகங்களுக்குள்ளும் இறைவன் கொடி கொண்டுள்ள கோயில். அந்த உயிருக்கு துன்பம் வரும்போது அந்த உயிரில் உள்ள இறைவனை காப்பது நம் வேலை என்கின்ற ஒருமை உணர்வுடன் தான் செயல்பட்டார். இன்று பெருமான் திருவாய் திருமலர்ந்து நூற்றி ஐம்பத்தி மூணு ஆண்டுகளாகியும் ஒரு சுத்த சன்மார்க்கி தனைவன் இறை தனக்கு இறைவன் வழங்கிய கடமையில் ஒரு பகுதி மகன் மகள். அதற்கு ஒரு திருமணம் செய்ய ஒரு சுத்த சன்மார்க்கி என கூறி செயல்படும் அன்பரை அணுகி பெண்ணோ பையனோ கேட்டால், நாங்கள் இந்த ஜாதி, நீங்கள் எந்த ஜாதி என கேட்கிறார். மீறி கொடுத்தால் என் ஜாதி என்னை ஏற்க மாட்டார்கள் என்கின்றார்கள். மகவும் மனம் மிகவும் வேதனை தரக்கூடிய செயலாக தான் இன்றும் உள்ளது. பெருமான் தான் இதெல்லாம் அவர்கள் பெருமான் தான் இவர்களுடைய அறியாமையை போக்கணும், பொறுமைக்கு வரணும். வந்தால்தான் ஆன்மா மேலேறும், இல்லைனா கீழேறும் வீதியில்தான் பயணிக்க முடியும். ஒன்றை தெளிவாக புரியணும். பயணம் தனியாக தான் போக போகிறோம். பெருமான் கூறிய பொருள் கூறியபடி அருளை தான் எடுத்து போக முடியும், ஜாதியை எடுத்து போக முடியாது. உடம்பு விழுந்தாலே பிணமாகிவிடும். ஜாதியை கழட்டிவிட்டு புத்திய மலப்பிணி புழுக்கும் உடம்பை சுத் சித்தியல் சுத்த சன்மார்க்கத்தில் சேர்த்து ஜீவதயவு செய்தே ஆக வேண்டும். இது பெருமான் கட்டளை. இதுவே இறுதி முடிவு. மதம் இந்து மதம் என்றால் இந்து என்றாலே எந்த உயிர் துன்பப்படுகிறதோ அந்த தூ அந்த துன் அந்த துன்பத்தை போக்குபவர் இந்து என கூறுகிறது இந்து மதம். பிற மதம் கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம், பௌத்த மதம், சமண மதம் என பல வகையாக பிரிகிறது. புத்தரை வழிபடுபவர் கடவுளை என்பார் இல்லை என்பார், மற்றவர் இருக்கு என்பார்கள். இது அது அவரவர் பிரச்சனை. அந்த மதத் தலைவர் தான் கண்ட யோக ஞான அனுபவம், ஆகமம், வேதம், புராணம், இதிகாசம், இங்கு என்னுடைய கடவுளே உயர்ந்தவர், மற்றவர் தாழ்ந்தவர் எனும்போது அந்த மதத் தலைவரை பின்பற்றுபவர் ஏற்பார், மற்றவர் மறுப்பார். வலியவன் எளியவனை கொன்றான். இது கடவுள் சம்மதம் இல்லை. அன்பு போய்விடுகிறது, அழிவு ஏற்படுகிறது. இதனை நம் பெருமான் நாம் விளங்க நடராஜபதி இருபத்தி ஏழாம் பாடலில் பேருற்ற உலகில் ஒரு மத நெறிகளாம் பேய்பிடிப்புற்று பிச்சு பிள்ளை விளையாட்டென உணர்ந்திடாது பேதமுற்று அங்கும் இங்கும் போருற்று இறந்து வீண் போயினர். இன்னும் வீண் போகாதபடி விரைந்தே புனிதபுரு சுத்த சன்மார்க்க நெறி காட்டி மெய்ப்பொருளினை உறுத்தி எல்லாம் ஏறுற்ற சுகநிலை அடைந்திட புருதி நீ என் பிள்ளை ஆதலாலே இவ்வேலை புரிக என்று இட்டனம். மனதில் வேறு ஒன்று எண்ணற்க என்ற என் குருவே, நீருற்ற ஒள்ளிய நெருப்பே, நெருப்பினுள் நிறைந்து இருளகற்றும் ஒளியே, நிற்குணானந்த பரணானந்த வரைவோங்கும் நீதி நடராஜ பதியே என தெளிவு செய்கின்றார். மேலும் தொண்ணூத்தெட்டு சர்க்குணமணி மாலை பனிரெண்டாம் பாடலில் பன்னெறி சமயங்கள் மதங்கள் நின்றிடும் ஊர் பவநெறி பரவியது. அதனால் செந்நெறி அறிந்தினர். இறந்து இறந்து உலகோர் செறியிருள் அடைந்தனர். ஆதலின் இனி நீ புன்னெறி தவிர்த்தொரு புதுநெறி எனும் வான் புத்தமுது அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக என்ற அரசே தனி நடராஜ சர்க்குரு மணியே என்கின்றார். இப்போ மதங்கள் பெயரால் உயிர்கள் அழிகிறது. எனவே சுத்த சன்மார்க்க தடை எனவும் மத தலைவர் நிற்கொத்தராகி பாடுபட வேண்டும் எனவும் உறுதி செய்து சமயம் ஏன் சுத்த சன்மார்க்கத்திற்கு தடை என விளக்குகிறார். கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெருஞ்சோதியார். இவர்கள் சிவம், வைணவம், கணபதி, முருகன், சக்தி, சூரியன் ஆறு நிலை கூறி ஒருவருக்கு ஒருவர் பேதம் உண்டாக்கி கடவுள் வழிபாட்டில் உயர்தாழ்வு உண்டாக்கி பிரிவதை விரும்பவில்லை இறைவன். சமயங்கள் அன்பின் அடிப்படையில் உதயமானது. ஆனால் அன்பு உயர்வடைய நல்லறிவு, நற்செயல், நற்சங்கம், நற்பொழுது, உண்மை பற்றி பேசி நல்ல தகுதி பெற்று நன்மக்களாகி தினசரி நற்செயல் புரிய புரிய சத்துவ குணம் வாய்க்கும். சத்துவ குணத்தின் இயல்பு ஜீவகாருண்யம். ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம் தினசரி செய்ய செய்ய கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், அறிவு கருவி தன்வசப்படுத்தி புறத்தே ஜீவகாருண்யம் செய்து குணம் சத்துவ குணமாய் நிற்றல் சமய சன்மார்க்க கொள்கை. இது சத்துவ குணத்தின் வாச்சியார்த்தம் என்பது. சொல்லப்படுகின்ற அந்த சொல்லின் அர்த்தம் பொருள் பற்றி தெரிந்து கொண்டு அனுபவம் பெறுவது. வாசகம் சொல், வாச்சியம் பொருள், லட்சியம் குறிக்கோள் எதை குறிக்கிறதோ அது. அந்த சொல் கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், இந்திரிய நிக்கிரகம், ஆன்ம இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம். சொல்லில் உள்ள ஆறும் பொருளாக அதை குறிக்கோளாக கொண்டு இடைவிடாது பயிற்சி செய்தல் அனுபவம் பெற ஜீவகாருண்யம் எனும் இரக்கம் உள்ளத்தில் ஊறி மனம் செயல்பட வேண்டும். அதற்கு ஒழுக்கம் நிரம்பி கருணையே வடிவாக நிற்றல் வேண்டும். ஜீவகாருண்யத்தில் கூறியபடி மற்ற பற்றுகளெல்லாம் விட்டு உயிர்கள் துன்பம் நீக்க வேண்டும் என்கின்ற பற்றுடன் நிற்கிற போதுதான் அந்த லட்சியம் புலப்படுகிறது. லட்சியம் அனுபவம் பெற வேண்டும். தன் இயல்பு இரக்கமாக மாறி உயிர் இரக்கமே நாமாக மாற வேண்டும். இது சமய சன்மார்க்கம். சங்கற்பம் விதித்தபடி செய்ய மனதில் கொள்ளும் உறுதி. விகற்பம் மேற்கூடியவற்றுக்கு முற்றிலும் மாறுபடுவது. எல்லாம் தவிர்த்து போக ஆதி நடம் புரிகின்றான். எல்லா உயிரும் இன்பமாக வாழ ஆதி நடம் ஆகிய காற்றின் இயக்கத்தை காட்டி இன்பம் உறச் செய்த கடவுள் இப்போது அனாதி நடமாகிய ஒளி இயக்கத்தை காட்டி எல்லா உயிரும் இன்பமாக வாழ்ந்து கடவுள் நிலையறிந்த அம்மயமாகிய ஜீவகாருண்ய ஒழுக்க வழங்கி துறை இது வழி இது துணிவிது நீ செய்யும் முறை இது என அவர் மொழிந்து உள்ளார். அதன்படி பெருமான் செயல்பட்டு அருள் எனும் கடவுள் தயவு, ஜோதி எனும் பேராற்றல் ஆக தயவு பேராற்றல் அருட்ஜோதியை எனக் அளித்தான் அந்தோ அந்தோ என கூறுகின்றார். ராமலிங்காவை. திருச்சிற்றம்பலம்.